அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். இன்றைக்கி என்னென்னா மழை வந்து தண்ணி வெள்ளம்லாம் வந்து எல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி எல்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க. காலையில் ஒரு லஞ்சு அவசர அவசரமாக கட்டுறோம். என்ன லஞ்சுன்னு பாருங்கள். இப்போ வந்து கடாய் வச்சுட்டோம். ஒரு ஆளுக்கு தான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சு, இது குட்டி குட்டி ஸ்பூனு. இப்போ பாருங்க, கொஞ்சம் வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் அரைவாசி நல்லா வதங்கட்டும். மத்தியானம் சாதத்துக்கு இல்லாட்டா கெட்டு போயிடும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இதுவும் வதங்கிட்டே இருக்குது. பொடி பொடியாக வெட்டின கேரட் இருந்து காயெல்லாம் ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குங்க. நம்ம எது இருக்கோ அதை வச்சு பிள்ளைகளுக்கு ஒரு லஞ்சு செஞ்சு கொடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் பத்தாத மாதிரியே இருக்குது. பக்கத்து அடுப்பில் இட்லி வெந்துட்டுருக்கு. எடுத்து ஆற வச்சாச்சு. பஞ்சு போல் இட்லி. இதை பாருங்கள், இட்லி எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு. இது பிச்சாலே வந்துடுது பாருங்கள். எல்லாம் வெட்டி வச்சுட்டு மட மடன்னு செஞ்சிடலாம். அப்புறம் குடமிளகா. இப்போ நம்மள்ட்ட மல்லி இலையெல்லாம் இல்லை. இந்த வாங்கல கடையில் போய் மார்க்கெட்லாம் ரொம்ப சொத சொதன்னு இருக்குது. அதனால் கருவேப்பிலை இதெல்லாம் மழைக்கு முன்னாடி வாங்கி வச்சுருந்தது. இப்போ நல்லா வதக்கிட்டோம். ஒரு சட்டி இட்லி வச்சாச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது ஊற்ற போகிறோம். மாவு பாருங்கள், இப்படி கட்டியாக இருக்கணும். அப்போதான் இட்லி நல்லா பார்க்க புசு புசுன்னு வரும். இது ரேஸ் அரிசி 6 கப்பு புழுங்கரிசிக்கு 1 கப்பு தான் உளுந்து, 1 ஸ்பூனு வெந்தயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா வதக்கிட்டோம். வதக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சோண்டு தக்காளி போட்டுக்கலாம். ஒரு பாதி தக்காளி. இதுக்கு வந்து பெப்பர் தூள் போடலை, வெறும் மிளகாத்தூள் போடுறோம். அதுக்காக தான் நம்ம வந்து தக்காளி போட்டிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு முட்டை, ஒரு ஆளுக்கு ஒரு முட்டை.
முட்டை ஊற்றி அரை நிமிஷம் அப்புறம் ஒரு கிண்டு. இப்போ மிளகாத்தூள் போட்டுடலாம். காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கிடுங்க. எங்கள் வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாக இருக்குது, அதனால ஒரு 1/4 ஸ்பூன். என்ன இப்போ மழை நேரம் வயிறுலாம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. முட்டையெல்லாம் அப்படியே நல்லா கிண்டி விட்டு மத்தியான சாதத்துக்குனால நம்ம வந்து தண்ணி இல்லாமல் நல்லா இல்லை முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம், காலிஃப்ளவர் போடலாம். நான் வெறும் கேரட்டும் போட மிளகா போட்டிருக்கேன். மெயினாக பீன்ஸ் போடலாம். இப்போ இருக்கிறத வச்சு ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணிட்டோம் பாருங்க. நம்ம இப்போ முட்டை மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க, இல்லாட்டா மத்தியானம் சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். இப்போ சாதம் போட போகிறோம். சாதம் உடையாமல் ஒரு சின்ன ஸ்பூனை வச்சு நம்ம இப்படி கிளறிடலாம். நான் சாதத்துக்கு வந்து எப்போவுமே உப்பு போட மாட்டேன், அதனால் லைட்டாக உப்பு மேலே போட்டுக்கலாம். ஓகே, சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து லாஸ்ட்டில் லைட்டாக ஒரு பிஞ்சு சர்க்கரை போட்டுக்கிடுங்க. அதான் ஃப்ரைட் ரைஸோடைய ரகசியமே அதில் தான் செய்வாங்க, நமக்கு தெரியாது கடையில் செஞ்சு கொடுக்கறது. போட்டுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான், ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இதுக்கு மேலே நம்ம மல்லி இலை போடலாம், மல்லி இலை இல்லை கருவேப்பிலை போட்டு விட்டுடலாம். காலையில் ஒரு லஞ்சு பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இட்லிக்கு ஒரு சட்னி அரைக்க போகிறோம். 4 காஞ்ச மிளகா, ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 3 ஸ்பூன் தேங்காய். இன்னும் சட்னி கூட இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு மிளகா, 4 மிளகா. காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சோண்டு கேரட்டு. நீங்கள் வதக்கியும் போடலாம், வதக்காமையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் புளி. நம்ம புளி எதுக்கு போடணும்னா, நம்ம காஞ்ச மிளகா போட்டிருக்கோமா காரமாக இருக்கும், இது போட்டிருக்கோம் இனிப்பாக இருக்கும், புளி போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம், பூண்டு போட்டு. அப்புறம் ஒரு 3 பல் வந்துருச்சு, 3 பல் பூண்டு எல்லாம் மிக்சியில் இப்போ அரைச்சிடும். சட்னி வந்து ரொம்ப மையாக அரைக்கக்கூடாதுங்க, கொர கொரன்னு அரைக்கணும். பாருங்க, கேரட்டு போட்டோன்னே என்ன கலராக இருக்குன்னு.
சூப்பராக இருக்குது. காரம், இனிப்பு, புளிப்பு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ நம்ம தாளிச்சு ஊற்றிடலாம். இப்போ சட்னி தாளிச்சு ஊற்றுவோம். கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை. சூப்பரான காரசாரமான சட்னி ரெடி. டிஃபன் பாக்ஸில் டிஃபன் வைக்க போகிறோம். இட்லி, சட்னி, சாதம். பிள்ளைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தாலே போதும். தொட்டுக்க கூட எதுவும் வேண்டாம். சாஸ் வச்சுக்கலாம். நம்ம கடையில எல்லாம் பொடி வாங்கி போட்டு செய்கிறதோட இப்படி வீட்டிலே நம்ம செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு வயிற்றுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாரும்மா.
கொஞ்சம் எடுமா.
இருக்கட்டும்மா. அவ்வளோதான். நான் வந்து அமுக்கி வைக்கலை. ஓகேவா?
தெரியல நான் வீடியோவில்.
எங்கே நிற்க? எப்படி நின்ன?
இப்போ வந்துட்டு போனேன்.
ஒன்றும் தெரியல.
நான் பார்த்துட்டு போகலாமா?
இங்கே வந்து பாரு. இதுதான் தெரியுது. சால். இட்லி, ஃப்ரைட் ரைஸு டிஃபன் பாக்ஸில் கட்டியாச்சு. சாத்தம் முறுக்கு எடுத்துருக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும்.